வணக்கம். சென்னை சிவானந்தா சாலையில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டியக்கம் சார்பாக சிறப்பு தகுதி தேர்வு அரசாணை தேர்வு எண் 231ஐ திரும்ப பெற வலியுறுத்தி தமிழ்நாடு ஆசிரியர்கள் பாதுகாப்பு கூட்டியக்கம் சார்பில் TET தேர்வில் இருந்து விடுபடுவோம் என்ற கோஷத்துடன் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
சிறப்பு TET அரசாணை 231ஐ ரத்து செய், ரத்து செய், ரத்து செய், ரத்து செய். தமிழக அரசு, தமிழக அரசு, சிறப்பு TET அரசாணை 231ஐ ரத்து செய், ரத்து செய். 2 லட்சம் ஆசிரியர்களுக்கு, 2 லட்சம் ஆசிரியர்களுக்கு டெட்டிலிருந்து விடுவிக்க, டெட்டிலிருந்து விலக்களிக்க சிறப்பு சட்டம் இயற்று. 2 லட்சம் ஆசிரியர்களுக்கு டெட்டிலிருந்து விலக்கு அளிக்க சிறப்பு சட்டம், சிறப்பு சட்டம், சிறப்பு சட்டம், தனி சட்டம் ஏற்றிடு, ஏற்றிடு. JACPOTT கூட்டு இயக்கம், JACPOTT கூட்டு இயக்கம் கோருகிறது, கோருகிறது.
பின்னர் செய்தியாளரிடம் பேசிய முருகன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது, JACPOTT கூட்டியக்கத்தின் உச்சநீதிமன்றத்தில் கொடுத்துள்ள இரண்டு சீராய்வு மனுக்களுக்கு தமிழக அரசும் NCTE அமைப்பும் ஆதரவு கொடுக்க வேண்டும். சிறப்பு தகுதி தேர்வு அரசாணை எண் 231ஐ திரும்ப பெற வேண்டும். 2.25 லட்சம் ஆசிரியர்களை TET தேர்விலிருந்து விடுவிக்க சிறப்பு பணி பாதுகாப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக இயற்றிட வேண்டும். TET தேர்வு என்பது இனி வரும் காலங்களில் பணிக்கு வரக்கூடிய ஆசிரியர்களுக்கு மட்டுமே நடத்த வேண்டும். ஏற்கனவே பணியில் உள்ளவர்களுக்கு தேவையற்றது. நீதிமன்ற தீர்ப்பின்படி 1-9-2025ற்கு பிறகு அரசு TET அமல்படுத்த வேண்டும் என்று கூறினார்.
சீராய்வு மனுக்களில் தமிழக அரசும் மத்திய அரசும் 2.25 லட்சம் ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் விதமாக எங்கள் சார்பாக அவர்கள் வாதிட வேண்டும். உடனடியாக இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் முடிவதற்குள் தமிழக அரசு இந்த சிறப்பு TET அரசாணை 231ஐ உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். ரத்து செய்து எங்களை எல்லாம் 2.25 லட்சம் ஆசிரியர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எளிமையாக கேள்விகள் அமையும் என்று எங்களுக்கு கூறிவிட்டு நேற்று ஒரு சர்க்குலரை தமிழக பள்ளிக்கல்வித்துறை வெளியிட்டிருக்கிறது. உங்களுக்கு சிறப்பு டெட்டுக்காக கோச்சிங் கிளாஸ் வைக்கின்றோம், சிறப்பு டெட்டுக்காக புத்தகம் தனியாக தயாரித்து தருகிறோம் என்று எங்களையெல்லாம் ஏமாற்றி ஒருபுறம் அமைச்சர் அவர்களும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் நாங்கள் வந்து ஸ்கிரீன் செட் டெஸ்ட் மாதிரி வச்சு உங்களை வந்து காப்பாற்றுகிறோம், கவலைப்படாதீங்க என்று சொல்லி அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே ஒரு வழக்கு தொடுத்தார்கள். அந்த வழக்கை நடுரோட்டிலே விட்டுவிட்டு எங்களை ஏமாற்று வண்ணம் இந்தியாவில் இருக்கக்கூடிய 28 மாநிலமும் அமைதியாக இருக்கின்ற போது, வழக்கு தொடுத்து விட்டு அமைதியாக இருக்கின்ற போது தமிழக அரசு மிக வேகமாக இந்த ஜிஓவை போட்டு நடைமுறைப்படுத்தி 2.25 லட்சம் ஆசிரியர்களை மன உளைச்சலுக்கு உள்ளாக்கி இருக்கிறது. இந்த மன உளைச்சலில் இருந்துதான் எங்களுடைய ஆசிரியர்கள் கடந்த 2 மாத காலமாக எங்களுடைய 10ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கும் 9ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கும் 5ஆம் வகுப்பு குழந்தைகளுக்கும் பாடம் நடத்தி வருகிறார்கள். இப்படி ஒரு அரசு ஊழியர்களை தகுதிகான் தேர்வு முடித்து ஒரு பணியில் இருக்கக்கூடிய, TRB தேர்வு முடித்து பணியில் இருக்கக்கூடிய 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் ஆகி 55 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய 2.25 லட்சம் ஆசிரியர்களை பழிவாங்க துடிக்கும் மத்திய அரசு, சுப்ரீம் கோர்ட், தமிழக அரசு, இந்த 3 அமைப்புகளும் உடனடியாக முனைந்து எங்களுடைய மன உளைச்சலுக்கு தீர்வு கண்டு உச்சநீதிமன்றத்திலே இந்த தீர்ப்புக்கு எதிராக NCTE என்கின்ற கல்வி அமைச்சகத்தினுடைய கீழ் இயங்கக்கூடிய அந்த அமைப்பு சார்பாக அபிடவிட் தாக்கல் செய்து உடனடியாக இந்த டெட்டிலிருந்து 2.25 லட்சம் தமிழக ஆசிரியர்களை விடுவிக்க வேண்டும் வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றோம்.
இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் ப. ஆரோக்கியதாஸ், சி. முருகன், எஸ்.பி. பழனிவேலு, சு. மதியழகன், ஆ. ராமு, எஸ். பாபு, ஜெ. வெஸ்லி பிரபு மற்றும் என். சிவகுமார் ஆகியோர் ஒருங்கிணைப்பில் நடைபெற்றது. மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உயர் மட்டக்குழு உறுப்பினர்கள், மாநில இணை ஒருங்கிணைப்பாளர்கள், அனைத்து மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், வட்டார ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் கூட்டு இயக்கத்தினர் என 300க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.